சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸை பொறுத்தவரையில் எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் சமூக ஊடக பரப்பில் இப்போ பேசப்படுகிற விஷயம் இந்த லூவ்ர் களவு. இது பற்றி தான் நிறைய பேருக்கு பேசப்படுது. எல்லாருக்குமே மியூசியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தெரியும், மியூசியம்னு சொன்னால் தெரியும். மியூசியத்தில் இடம்பெற்ற களவு சம்பந்தமாக பேசப்படுகிற விஷயம். இந்த களவு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? களவாடினவர்களை பிடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்கிறார்கள். நாங்கள் ஒரு விஷயத்துக்காக போலீஸில் போயிட்டு எங்களுடைய பொருட்கள் களவாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கண்டுக்கிறதே இல்லை. வருஷ கணக்காயினாலும் அது சம்பந்தமான பதிலே காவல்துறை சொல்கிறதில்லை. ஆனால் தங்களுடைய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரச்சனை என்ற பொழுது உடனடியாக அதுக்கு பதில் சொல்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். லூவ்ரில் வந்து கிட்டத்தட்ட 102 110 பெறுமதிகள் மாறி மாறி சொல்லப்படுறது. சரி, 100 கோடி அமெரிக்க டாலர் பெறுமதியான நகைகள் திருடு போனதாக சொல்லப்படுகிறது. சரி, ஏதோ பெறுமதியான திருடு நடந்திருக்கிறது. இந்த லூவ்ரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லூவ்ரை சுற்றி கேமராக்கள் ஃபுல்லாக பூட்டப்பட்டிருக்கு. அதை விட ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லையும் வந்து போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் பரிசுக்குள்ளே இருக்கிறார்கள், பரிசை சுற்றி போகிறார்கள், லூவருக்கு போகிறார்களுக்கு தெரியும். எல்லா பக்கமுமே வந்து போலீஸ் பாதுகாப்பு அவ்வளவுக்கு அவ்வளவு இருக்குது. அதை விட சுற்றி வர பார்த்தீங்கன்னா மூடப்பட்ட கட்டிடமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கட்டிட தொகுதியில் எப்படி களவு போனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிரைன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே போய் வர்றதுக்கு அதாவது இந்த சாமான்களை ஏற்றி இறக்குற மாதிரியான கிரைன் எல்லாருக்குமே தெரியும். இந்த கட்டிடங்கள் அநேகமாக இருக்கும். அதனூடாகத்தான் உள்ளே போயிட்டு 7 நிமிடத்தில் நடந்த கொள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இதெல்லாமே நீங்கள் அறிஞ்ச விஷயங்கள். இதுக்கப்புறமாக இந்த கொள்ளைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இதுக்கு 100 பேர் கொண்ட குழு இந்த விசாரணைகளை நடத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவரை கைது செய்தார்கள். எங்கேன்னு சொன்னால் பிரான்ஸ் நாட்டினுடைய விமான நிலையத்தில் வச்சு கைது செய்தார்கள். அவர்களை இமிக்ரேஷன் வாசலில் ஒன்றுமே கைது செய்யலை, உள்ளுக்கு வந்து போக விட்டுட்டு வச்சு கைது செய்தார்கள். எங்கே சொன்னால் ஃப்ளைட்டுக்குள்ளே வச்சு, ஃப்ளைட்டுக்கு முன்னால் வச்சு கைது செய்தார்கள். கைது செய்து அவர்களிடம் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்படுறது. அதுக்கப்புறமா இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி எங்கே ஒரு செய்திகள் வாசித்த ஞாபகம். ஆக மொத்தத்தில் வந்து பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ இந்த லூவ் அருங்காட்சியகத்தில் வந்து திருடப்பட்ட பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து 7 நிமிடத்தில் வந்து அத்தனை கொள்ளைகளும் திட்டமிட்ட ரீதியில் செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளவு கேமரா, இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இவ்வளவு இருக்கின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எப்படி நடந்தது அப்படின்றதான் பெரிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 4-5 பேர் கொண்ட குழுவாக சொல்லப்படுறது. ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய பேர் செயற்பட்டதாகவும் ஒரு செய்திகள் சொல்லப்படுது. ஆனால் 2 பேர் மோட்டார் பைக்கில் வந்து மேலே இருந்து எடுத்து அதை கீழே போட்டு கொண்டு ஓடுகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் போலீசார் அதனை கவனிக்க மறந்தது அல்லது வந்து அந்த கண்காணிப்பு கேமராக்களை வந்து கண்காணிப்பு கேமராவை செக் பண்ணி கொண்டிருப்பார், பார்த்து கொண்டிருப்பார், இதனை வந்து கவனிக்காம விட்டது ஏன் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இங்கே யோசிக்க தோன்றுகிறது. அது ஆனால் இதே மாதிரி அவர்கள் நிறைய கோணத்தில் வந்து நிச்சயமாக விசாரணை நடத்துவார்கள். சொன்னால் ஒரு கண்காணிப்பு கேமரா இருக்குன்னு சொன்னால் ஒரு கண்காணிப்பு கேமராவை பார்ப்பதற்கு அதுக்குன்னு சொல்லி செக்யூரிட்டி கார்டு போட்டிருப்பார்கள். அவர்கள் பார்க்கணும் அந்த செக்யூரிட்டி கார்டு நிச்சயமாக அந்த கண்காணிப்பு கேமராவில் வந்து என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்போ நீங்கள் உள்ளுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அந்த வாசல்லே தெரியும் அவர் கண்காணி கேமரா இருக்கும், அதில் இருக்கிறவர் நீங்கள் வாரீங்களா போகிறீங்களா, எல்லாம் அடிக்குதா, நீங்கள் யாருக்கு எல்லாம் அடிக்குது, என்னத்தை எல்லாம் அடிக்குது, கையில் என்ன வச்சுருக்கீங்க, எல்லாமே பார்க்குற ஒருவர் இந்த பெண்ணாம் பெரிய இந்த பல்பொருள் அங்காடி மியூசியத்தில், இந்த மியூசியத்தில் வந்து எல்லா பக்கமுமே கேமரா பூட்டப்பட்டிருக்கின்ற நேரத்தில் இந்த தவறு எங்கே நடந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் இது பெரிய ஒரு பிரச்சனையாக கூட பார்க்கப்படுறது. உலகம் பூரா இருக்கின்ற ஊடகங்களில் இந்த விஷயம்தான் பெரிதாக பேசப்பட்டது. ஆனால் இந்த சம்பவம் நடந்து உடனடியாக 2-3 நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட களவாடியவர்களை வந்து காவல்துறையினர் கைது செய்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து தெரிகிறது. அவ்வளவுக்கு ரெக்கி வந்து வேலை செஞ்சு உடனடியாகவே வந்து அவர்கள் கைது நடக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த மியூசியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்தலை. எல்லாருக்குமே தெரியும் சத்தலை வந்து உங்களை முழு பேருக்கும் தெரியும். விசா இல்லாமல் போகிறது அப்படின்னு சொன்னால் பயந்த இடங்களில் ஒன்று சத்தலை. சத்தலை காடி நோட் வந்து விசா இல்லாமல் போனோம்னு சொன்னால் அந்த இடங்களில் போலீஸ் குறிப்பாக எங்களுடைய இலங்கையர்கள் அல்லது பாகிஸ்தானியர்கள் அல்லது இந்த ஆசிய நாட்டவர்களுடைய முகங்களை பார்த்தால் உடனே கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது வந்து சத்தலை. இந்த சத்தலை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுக இந்த போதை வஸ்து, கொள்ளை, கொலை, கொள்ளை அல்ல, அந்த கத்தி குத்து பண்ணுறது, இப்படியான விஷயங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 60% கொலைகள் அல்லது கொள்ளைகள் நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சத்தலையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த சத்தலையில் வந்து தொடர்ச்சியாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய இடம் வந்து சத்தலையாக தான் இருக்குது. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பகுதியை அண்டிய பகுதியை தான் இந்த மியூசியம் இருக்குது. இந்த மியூசியம் அந்த பகுதியை அண்டிய பகுதியாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக பாதுகாப்பு அவ்வளவுக்கு அவ்வளவு பலப்படுத்தப்பட்டிருக்கும். அவ்வளவுக்கு அவ்வளவு பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு இருக்கின்ற பொழுது இது எப்படி நடந்தது அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி இதனை யார் திட்டமிட்டார்கள், இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, இந்த பொருட்களை எங்கே களவாடி கொண்டு போக யோசித்தார்கள், அது மட்டும் இல்லாமல் நெப்போலியனுடைய மனைவியினுடைய கவசம், இப்படி நிறைய வரலாறுகள் இதுக்கு பின்னாடி சொல்லப்படுகிறது. இந்த வரலாறுகளை தாண்டி நான் இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது அரசாங்கம் உடனடியாக தனக்கு ஒரு பிரச்சனை என்ற உடனே கண்டுபிடிக்கிறது, அதுக்கான விசாரணைகளை நடத்துகிறது, யார் இது செஞ்சிருப்பார்கள் என்று தேடுகிறது. 2 நாட்கள் அல்லது 24 மணி நேரம் 48 மணி நேரத்தில் அந்த குறிப்பிட்ட நபர்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்கின்றது. அப்படின்ற பொழுது தனிநபர்களாக இருக்கிற யாராவது நீங்கள் யாரும் இனிமே போயிட்டு களவு போயிட்டுது, உங்களோட கைபேசி போயிட்டுது, அல்லது வந்து உங்களோட பேக்கை அடிச்சிட்டாங்க, அல்லது வாகனத்தை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதனை கண்டுபிடிப்பது இன்றைக்குமே வந்து ஒரு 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 கஷ்டமான விஷயமாக தான் பார்க்கப்படுறது. கிட்டத்தட்ட 3-4 மாதங்களுக்கு முன்னர் களவு போன விஷயங்களை கூட இதுவரை காலத்திலே வந்து காவல்துறை வந்து எந்த விதமான பதில்களும் சொல்லி இருக்காது. நிறைய பேருக்கே தெரியும், எங்களுடைய தமிழாக்கள் நிறைய பேர் இந்த பொபினி லாக்குர்னே, இந்த லூபூஜே, இந்த பக்கம் இருக்கிற எங்களை சகோதரர்களுக்கு தெரியும். நாங்கள் எவ்வளவு களவுகள் நடந்து போலீஸில் போய் ஒரு கேஸ் போட்டாலும் போலீஸ் வந்து உடனடியாக பதில் சொல்லாது. தங்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது 48 மணி நேரத்துக்குள்ள கைது செய்கின்ற அதே போலீஸ் எங்களுடைய தனிநபர் ஒரு பிரச்சனையாக வருகின்ற பொழுது அதனை கவனிக்காமல் இருக்கிறது உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் நான் வந்து அரசாங்கத்தின் சொத்து நிச்சயமாக அந்த சொத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அதை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு காவல்துறைக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு பொதுமகனுக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டேன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு பொதுமகனை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடும் காவல்துறை தான் இருக்குது. இப்படி இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் ஒரு விபத்துன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பாருங்கள், போலீஸார் வர மாட்டார்கள். இனி இல்லையென்ற அளவுக்கு ஒரு சீரியஸான பிரச்சனைன்னு சொன்னால் தான் வருவாங்க. இல்லை நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை பக்கத்து வீடான் தட்டுறான் அடிக்கிறான் இல்லை குத்துறான்னு சொல்லி சொன்னால் உடனே வர மாட்டாங்க போலீஸார்கள். இப்படி தான் இருக்கிறது. ஆனால் தங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் எங்கேயாவது பொது வழிகளில் பாருங்க. இன்றைய கூட நான் பார்த்தேன், வித்ரி சூசைன் பக்கம் ஒரு போலி லாபஸ் தபால்காரர்னு சொல்லி ஒருவரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அது போலீஸ் முனிசிபல் பிடிச்சி போலீஸ் நேஷனலை கூப்பிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வந்து அந்த வாகனத்தில் வச்சு ஏதோ பொருட்கள் மாற்றுகின்ற பொழுது வச்சு பிடிச்சதாம், அதனால் போலி தபால்காரர்னு சொல்லி பிடிச்சிருக்கிறார்கள். இதையே நாங்கள் யாராவது ஒரு பிரச்சனை இப்படி கள்ளர்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் கடைசி வந்து கண்டு கொள்ள மாட்டார்கள். இதே போலீஸ் முனிசிபல் கண்டபடியே தான் அவர்களை பிடிக்கிறார்கள். ஆக நாங்கள் எவ்வளோ விஷயத்துக்காக நாங்கள் இழந்திருந்தாலும், நாங்கள் ஒரு வழக்கு போட்டிருந்தாலும், அல்லது வந்து எங்களுடைய ஒரு சொத்து பிரச்சனை, அல்லது வந்து எங்களுடைய அயலவரில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாங்கள் போலீசாரை நாடுகின்ற பட்சத்தில் அதுக்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்கப்படுவதில்லைன்றது உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
நாங்கள் இந்த நாட்டில் தான் இருக்கிறோம், தவறாக சொல்லலை. நாங்கள் ஒரு பிரச்சனைக்காக காவல்துறையிடம் நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்படுவதில்லை. நாட்டினுடைய ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது எப்படி தீர்க்கிறதோ அதே மாதிரி எங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு என்னுடைய ஒரு ஆதங்கம். ஒவ்வொரு எங்களை என்ன போல் நிறைய பேர் நீங்கள் போலீஸ்களில் ஒவ்வொரு பிரச்சனைக்காக போயிட்டு கேஸ் போட்டிருப்பீங்க. அதுக்கான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நிச்சயமாக அந்த வலியும் வேதனையும் என்ன போல் உங்களுக்கும் இருக்கும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போலியான நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் நிறைய விடயங்கள் இதில் பேசணுமென்று ஆசைப்படுறேன், நிறைய விடயங்களை உங்களுக்கு சொல்லணுமென்று ஆசை. சரி, முடிஞ்ச வரை எனக்கு டைம் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு விடயங்களையும் உங்களோடு முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். சரிகள் தவறுகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நன்றி.